Hi friends, welcome to Aniss Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பால் ஆடையெல்லாம் எடுத்து வச்சு எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுந்தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் பார்க்காத பிகினர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தினமும் ஒரு நாளைக்கு 1 லிட்டர்லேருந்து அரை லிட்டர் வரைக்கும் நம்ம பால் வாங்குவோங்க. அதை வந்து காய்ச்சி ஆற வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஆடை படர்ந்து நிற்கும். அதை வந்து நம்ம அப்படியே அந்த பாத்திரத்தோடயே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த ஆடை மட்டும் ஊற்றுனீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணியில் வந்துருங்க ஆடை. அதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில், அப்படி இல்லைன்னா ஒரு 3 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த ஆடை வந்து நல்லா தடிமம் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி சேர்த்து வச்சது தாங்க இந்த ஆடை. பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. எப்போதுமே நான் இந்த கண்டெய்னர் ஃபுல்லாக சேர்ந்ததுக்கப்புறம் எடுத்து ஆடை எடுத்து வெண்ணெய் எடுத்துருவேங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. இது வந்து 20லேருந்து 25 நாள் வரைக்கும் உள்ள ஆடை தாங்க. இப்போ வந்து நல்லா கெட்டியாக இருந்துச்சு. அதை வந்து தட்டில் வந்து கொஞ்சமாக நார்மல் தண்ணி ஊற்றி அதை வந்து அந்த பாட்டில் போட்டு 2-3 தடவை பெரட்டி எடுத்தோன்னா நம்மளுக்கு ரூம் டெம்பரேச்சர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆடையை எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி எடுக்கிற பதத்துக்கு கரெக்டாக வந்துருங்க. இப்போ இதை வந்து நான் 2 தடவையாக தாங்க போட்டு எடுத்துக்க போகிறேன். ஒரே தடவையில் போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த மிக்சிங் பவுலில் நல்லா சுத்தாது. அப்போ வந்து அந்த ஆடை நம்மளுக்கு வந்து நல்லா திரண்டு வராது. அதனால் நான் இதை வந்து 2 தடவையாக போட்டு எடுத்துக்கிறேன். இது போடும்போதே இது கூட ஒரு 4-5 க்யூப் வந்து ஐஸ் கட்டி சேர்த்துக்கணும். அது கூடவே வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு ஐஸ் வாட்டரும் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து வெண்ணெய் திரண்டு வந்துருங்க. இதை விட ஒரு முக்கியமான இது என்னென்னா, நம்ம வெண்ணெய் எடுக்கிறோம் அப்படின்னா காலையில் 6:30 மணிக்குள்ளே எடுத்துடணுங்க. ஏன்னா சூரிய உதயம் ஆயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வெண்ணெய் திரண்டு வராது. அதாவது வெண்ணெய் வரும், ஆனால் லேட் ஆகும். நாங்கள் மிக்சியில் போட்டு சுற்றுறதுக்கு வந்து இப்போ 20 நிமிஷம் ஆகுது அப்படின்னா ஒரு மணி நேரம் கூட ஆகுங்க வெயில் வந்துருச்சுன்னா. அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைமில் 6 மணிக்கு மேலே எடுக்கலாம். அப்படி காலையில் எடுக்கிறதா இருந்தால் 6:30க்குள்ளே எடுத்துடணுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் லேட் டைம் ஆக்கிட்டீங்க, ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கு எடுக்கலான்னா உங்களுக்கு வந்து ஆடை வந்து அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வெண்ணெய் திரண்டே வராதுங்க. பாருங்கள், நான் ஐஸ் கட்டி ஐஸ் தண்ணி இது ரெண்டையும் போட்டு எடுத்து ஒரு 20 நிமிஷம் தாங்க ஓட்டியிருப்பேன். நல்லா எனக்கு வெண்ணெய் திரண்டு வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து காலையில் அரை லிட்ரு சாயங்காலம் அரை லிட்ரு வாங்குவேங்க பால். அதை வந்து அப்படியே எடுத்து காய்ச்சி ஆற வச்சுனதுக்கு அப்புறமா ஆடை வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன கிண்ணியில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்தது தாங்க இந்த ஆடை எல்லாமே. கண்டிப்பாக வந்து நீங்களுமே வீட்டில் இந்த மாதிரி வெண்ணெயிலே எடுத்து பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளியில் நம்ம காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து உருட்டி இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த வெண்ணெய் வந்து பிரிஞ்சு வராது. நார்மல் வாட்டரில் போட்டிங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். நல்லா அந்த தட்டு ஃபுல்லாக நான் நல்லா ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர் ஊற்றி இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் ஊற்றி நம்ம அந்த உருண்டைகளை போடும்போது அந்த உருண்டைகள் வந்து அப்படியே பிசு பிசுப்பாக கொல கொலப்பாக ஆகாமல் நல்லா கெட்டியாயிருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஃப்ரிட்ஜில் இல்லாட்டினா ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்பவே கெட்டியாக நல்ல கடையில் கிடைக்கிற மாதிரி வெண்ணெய் எனக்கு கிடச்சிதுங்க. தினமும் வாங்குகிற 1 லிட்டர் பாலில் 20 நாள் எடுத்து வச்ச ஆடையிலேருந்து எனக்கு கிடைச்ச வெண்ணெய் தாங்க இது. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கடையில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எப்போதுமே நான் வந்து இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் அதில் நெய்யும் காய்ச்சிக்குவேன். ஏற்கனவே காய்ச்சினதுலேயே நெய் இருக்குது. இந்த தடவை வந்து வெண்ணெய் இல்லை, அதனால தாங்க நான் இந்த தடவை வெண்ணெயாகவே திரட்டி எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு இந்த அளவு வெண்ணெய் கிடச்சிச்சு. இப்போ இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு 1 ஹவர் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். தொடவே முடியல, அந்த அளவுக்கு கெட்டியான வெண்ணெய் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you.